அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு பல வருட நரக வாழ்க்கை முடிந்து இனி குட் நியூஸ் உண்டு என்று சொல்லக்கூடிய வகையில் ஆகஸ்ட் மாதம் எப்படி அமைகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது, இந்த ஆகஸ்ட் மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பில் கேதுவை தவிர மற்ற கிரகநிலைகள் அனைத்தும் சாதகமான சூழலை உருவாக்கி கொடுக்கின்றன. ஏனென்றால் தனத்தில் குரு பகவானும் கர்மத்தில் சனி மற்றும் ராகு இணைந்து வலம் வரக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் ஆகஸ்ட் மாதத்தில் பல குட் நியூஸ் உண்டு என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல செய்திகள் உங்களை தேடி வரப்போகிறது. நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த நல்ல வாய்ப்பு கிடைக்கும் மாதமாக இந்த மாதம் அமைகிறது. எனவே பல வருடமாக சந்தித்த பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்கும். அது மட்டுமல்லாது மற்றவர்களை விமர்சிப்பதை தவிர்த்து உங்களுடைய வாழ்வில் அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகரக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கிறது. தொழில் மற்றும் வியாபாரம், உத்தியோகம் சார்ந்த பணிகளில் சற்று கடினமாக உழைத்தாலும் நிறைந்த நன்மையை பெறக்கூடிய இனிமையான வேலையாகவும் இந்த தருணம் அமைய போகிறது. பணிச்சுமை பெரிய அளவில் சற்று குறையக்கூடிய ஒரு தருணமாகவும் ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. மேலும் இந்த ஆகஸ்ட் மாதத்தை சிறந்த மாதமாக மாற்றிக்கொள்வதற்கு உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்கள் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள துர்க்கை அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள்.